Friends from press, office bearers of Codissia, and my own Subcon team and EC members. A warm ninth edition again. So my work as chairman is over இன்னைக்கோட. It is your baby now, because last Subconல வந்து approximately 8,000 visitors came. So இந்த ஃபேர் வந்து இம்ப்ரூவ் ஆகணும்னா எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குங்க. ஸோ அட் மினிமம் ஒரு 20,000 பேர் வர்ற மாதிரி நீங்கள் ப்ரொமோட் பண்ணி கொடுக்கணும். We ensure that in the Subcon 2025 will be a win-win situation. Our city hosts many fairs, but this is an exclusive fair for MSME industries, showcasing capabilities to the buyers, that is the PSUs, and miss this 2025 opportunity in choosing your vendors. Some PSUs will be considering spot registration. அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறாங்க. ஸோ அது கொஞ்சம் ஹைலைட் பண்ணி சொல்லணுங்க இந்த எம்எஸ்எம்இஸ்க்கு. சின்ன அவங்க வந்து இங்கே when we all operate our industry with low profit margins, MSME travel பண்றதுக்கு ஒரு கஷ்டமான வேலை. ஸோ இங்கே இருக்கிறனால எல்லா எம்எஸ்எம்இ நம்ம வந்து 1.5 லட்சம். It's a win win situation for both. அவங்களுக்கும் இவர் சொன்ன மாதிரி அவங்களுக்கும் யாரோ பண்ணி கொடுக்கறது தேவை. நம்ம இங்க ஆர்டர் இல்லாமல் இருக்கிறோம் கோயம்புத்தூர்ல. ஸோ it is இந்த ஃபேர் வந்துங்க கண்டிப்பா வேற லெவலுக்கு போக போகுதுங்க. இந்த எயிட் எடிஷன்ஸ்ல இப்போ அப்படியே இம்ப்ரூவ் ஆகிட்டே வந்திருக்குதுங்க. இப்போ ஏ பி ஃபுல் ஆயிடுச்சுங்க, சொன்னவனே ஃபுல் ஆகி போச்சு. இந்த நெக்ஸ்ட் இயர் நம்ம ட்ரேட் ஃபேர் டீம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சி ஹாலில் நிறைக்கலாம் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க இந்த ப்ரெஸ் மீட்ல வந்து நீங்க அந்த 1 லட்சம் பேர்
சார், அப்படியே இருங்க சார்.